எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் இருந்ததுன்னா John Deere 5050Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5050D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch dual clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் பிடிஓ 540 540Eன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 50 HP கேட்டகரிங்க. கியர் பாக்ஸ் உங்களுக்கு V7 gear பாக்ஸுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்டில் கம்பெனி ஃபிட்டடு பம்பர் ஊக்குப்பட்டு அவைலபிள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பஞ்சர் கிடையாதுங்க. வண்டி இது வரைக்கும் சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி ஒன்லி ரூட்டு மறிச்சு மட்டும்தான் ஓடிருக்காங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50ங்க, திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய வாகனங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த 2019க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 4,90,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.